அருள்மிகு thirupugalur அக்னி ஈஸ்வரர் திருக்கோயில் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட வழிபட வேண்டிய தலம். முற்பிறவி பாவங்களை போக்கும் கோயில். முன்ஜென்ம கர்மவினை தீர்க்கும் பரிகாரத்தலம். கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. இக்கோயிலை பற்றி பின்பு விரிவாக காணலாம். கர்ம வினையை தீர்க்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் வினையை அந்தந்த காலகட்டத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் சிவ வழிபாட்டால் அதன் தாக்கத்தை குறைக்கலாம், அதன் பாதிப்பை குறைக்கலாம். அதற்கு சிவ வழிபாட்டில் வழி இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. 1008 கைலாயநாதர் கோயிலில் அதற்கான பூஜை முறைகள் உள்ளதாகவும், இங்குள்ள ஒவ்வொரு சிவலிங்கமும் பக்தர்கள் கர்ம வினை தீர வாங்கி கொடுத்து அதற்கு தினசரி பூஜைகள் செய்வதன் மூலம் கர்ம வினை தீரும் என சிங்காரவேலன் கூறுகிறார். சித்தர்கள், தேவதைகள் மனம் குளிர்வதால் நம் மீதான கர்மம் வினை பாதிப்பு குறையும். எனவே சிவ வழிபாடே கர்ம வினையை தீர்க்க குறைக்க நல்வழி காட்டுகிறது. தானம், தர்மம், நேர்மை இவையே நவக்கிரகங்கள் விரும்புகின்றன. அதை செய்யுங்கள். எதிர்கால சந்ததிகள் தழைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, புண்ணிய காரியங்கள் நடைபெறும் என்பது ஐதீகம். ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஈசன் அவனை ஒரு நாளும் கைவிட மாட்டான். கர்ம வினையை தீர்க்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் வினையை அந்தந்த காலகட்டத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் சிவ வழிபாட்டால் அதன் தாக்கத்தை குறைக்கலாம், அதன் பாதிப்பை குறைக்கலாம். அதற்கு சிவ வழிபாட்டில் வழி இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. 1008 கைலாயநாதர் கோயிலில் அதற்கான பூஜை முறைகள் உள்ளதாகவும், இங்குள்ள ஒவ்வொரு சிவலிங்கமும் பக்தர்கள் கர்ம வினை தீர வாங்கி கொடுத்து அதற்கு தினசரி பூஜைகள் செய்வதன் மூலம் கர்ம வினை தீரும் என சிங்காரவேலன் கூறுகிறார். சித்தர்கள், தேவதைகள் மனம் குளிர்வதால் நம் மீதான கர்மம் வினை பாதிப்பு குறையும். எனவே சிவ வழிபாடே கர்ம வினையை தீர்க்க குறைக்க நல்வழி காட்டுகிறது. தானம், தர்மம், நேர்மை இவையே நவக்கிரகங்கள் விரும்புகின்றன. அதை செய்யுங்கள். எதிர்கால சந்ததிகள் தழைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, புண்ணிய காரியங்கள் நடைபெறும் என்பது ஐதீகம். ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஈசன் அவனை ஒரு நாளும் கைவிட மாட்டான். பூத்துறை வானூர் வட்டம் தென் கைலாயநாதர் கோயில் 1008 சிவலிங்கம் உள்ள வனப்பகுதி கோயில். பாண்டிச்சேரியிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சென்னையிலிருந்து 147 கிலோமீட்டர் தூரம். மெயின் ரோட்டில் இருந்து 2 கிலோமீட்டர். வனப்பகுதியில் அரை கிலோமீட்டர் இருசக்கர வாகனம் அல்லது நடந்துதான் செல்ல வேண்டும். உள்ளே மகா சிவகாளி 12 அடி உயரம். அதன் பின்பு பெரிய சிவலிங்கம், நந்தி, நாகதேவதை, வாராகி அம்மன். மற்றபடி வனம் முழுவதும் சிவலிங்கம்.
கர்ம வினை எப்படி தீரும் என்பதை பார்ப்போம். கர்மம் என்பது தலைவிதியல்ல, அது வினைப்பயன் அல்லது ஊழ்வினை. சரி, அறிவியல் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. பழமொழி வினையை விதைத்தவன் வினை அறுப்பான், தினையை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று கூறுகிறது. இதில் கர்மம் சஞ்சித கர்மம், அதாவது சேமித்து வைத்த வினைப்பயன். இரண்டாவது பிராராப்த கர்மம், அதாவது செயல்படுகின்ற வினைப்பயன். மூன்றாவது ஆகாமிய கர்மம், அதாவது வர இருக்கின்ற வினைப்பயன். கர்மம் என்பது பூமராங். இதன் பொருள் மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோமோ அது திரும்ப நம்மிடம் வந்து சேரும். நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமை. சரி, அறியாது செய்த கர்ம வினை தீர்க்க சிவ வழிபாட்டில் என்ன கூறுகிறது? கர்ம வினை தீர சிவபெருமானுக்கு கடைபிடிக்க வேண்டிய 9 விரதங்கள்: மகா சிவராத்திரி விரதம், பிரதோஷ விரதம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், திருவாதிரை விரதம், கேதார விரதம், கல்யாண சுந்தர விரதம், சூல விரதம், 9 ரிஷப விரதம். இந்த விரதங்கள் எல்லாம் கர்ம வினை அல்லது ஊழ்வினையை தீர்க்கும் என்பது ஐதீகம். கர்ம வினை தீர சிவ வழிபாடு அவசியம். இங்கு வரும் பக்தர்கள் சிவலிங்கத்தை வாங்கி வந்து தருவதை நாங்கள் தினந்தோறும் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருகிறோம். இதனால் சிவபக்தரின் கர்மவினை தீருகிறது என்று தெரிவித்தார். இங்கு ஏராளமான வேட்டை நாய்கள் இருப்பதை சுட்டிக்காட்டிய போது இரவு காவலுக்காக இருப்பதாக கூறினார். பகலில் அவை யாரையும் ஒன்றும் செய்வதில்லை என்றும் கூறினார். 1008 சிவலிங்க கைலாசநாதர் கோயிலில் இருக்கிற மகா சிவகாளி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மனத்தெளிவு, குழப்ப நிலையில் இருப்பவர்கள், தோஷ நிவர்த்தி போன்ற பிரச்சனை இந்த காளியை வழிபட்டால் தீர்வதாக கூறுகிறார்கள். வாராகி அம்மனுக்கு அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் விசேஷ பூஜைகள் செய்யப்படுவதாகவும்
முடிச்சிடு.
இந்த வனப்பகுதியில் உள்ள 1008 சிவனுக்கு தினசரி பூஜைகள் நடைபெறுகிறது. எப்படி இந்த கோயில் உருவானது என்று முன்னாள் இராணுவ வீரர் திரு சிங்காரவேலன் கூறுகிறார். இவர் ஒரு ஆன்மீக அமரன் என்றே சொல்லலாம். பாகிஸ்தான் எல்லையில் இமயமலை பகுதியில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது திடீரென இவரை நோக்கி வந்த குண்டு 3 நொடியில் வெடிக்க வேண்டியது யாரோ தடுத்தது போல் வெடிக்காததால் சிவனின் கருணையால் உயிர் தப்பிய சிவபக்தர். கோவிந்தராஜ் என்ற சித்தர் கனவில் தோன்றி கூறியதின் பேரில் இப்பகுதிக்கு வந்ததாகவும் இரவில் நாகதேவதையின் நடமாட்டமும் இருப்பதாகவும் சிவன் சிலைக்கு அடியில் சித்தர்கள் தவம் இருப்பதாகவும் கூறுகிறார். திரு சிங்காரவேலர் கூறுவதை கேளுங்கள். இவரை ஆன்மீக அமரன் என்றே அழைக்கலாம்.
1008 சிவலிங்கம் பாண்டிச்சேரிலேருந்து 7 கிலோமீட்டரு மேட்டுப்பாளையம், அங்கேருந்து ஜிப்மர் வந்து, ஜிப்மர்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்து பூத்துறை போகிற வழியில் வரணும். ஹரிசன் பேக்கேஜுக்கு வழியாக உள்ளே வந்தோன்னா அது மண் ரோட்டில் இங்கே கிடைக்கும். இது 1008 சிவலிங்கம் ஒரு சித்தரால் உருவாக்கப்பட்டது. கோவிந்தராஜ் என்ற சித்தர் வந்து இமயமலைக்கு போயிட்டு வந்தார். அவர் கனவுல சிவபெருமான் தோன்றி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிவலிங்கம் எப்படியெல்லாம் சிவலிங்கம் உருவம் இருக்குதோ அது மாதிரிலாம் உருவங்கள்லாம் செஞ்சு வச்சு வழிபட்டு வந்தார். அதுலேருந்து இந்த கோயிலில் நாகதேவதை வந்து எந்த நேரமும் ரவுண்ட்ஸ்லேயே இருந்து இந்த நாகதேவதை காவல் இருக்காங்க. இப்பயும் சித்தர்கள் வந்து அந்த அந்த புது சிவலிங்கத்தில் கீழே வந்து தவமாக இருக்குதா சொல்கிறாங்க. இங்கே அகத்தியர் வந்து அகத்தியர் சிலை இருக்குது. அகத்தியரும் இங்கே சிலை வச்சுருக்காங்க. அகத்தியர் வந்து சிவபெருமானை நோக்கி இங்கே தவம் இருக்கிறாரு. இங்கே வராகி அம்மா இருக்காங்க. இங்கே மகா சிவகாளி அம்மா இருக்காங்க. இந்த இடத்த சித்தர்கள் வந்து மறைமுகமாக வந்து தவம் இருக்கிறாங்க. நான் சில சமயத்தில் பார்த்து கொல்லிமலையிலேருந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்து இருக்காங்க. அவங்க இருக்கும்போது ஒரு வாசனை வரும். அந்த சவ்வாது வாசனை, அது மாதிரி வாசனை வரும். சில சமயத்தில் திடீர்னு வருவாங்க, திடீர்னு மறைஞ்சிடுவாங்க. அவங்க நம்ம பல தடவை பார்த்துருக்காங்களே. மற்றபடி இந்த கோயிலில் வந்து சிறப்பு ஐயா.
அதான் 1008 சிவலிங்கம் இல்லையா?
1008 சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை பிரார்த்தனை பண்ண சில பிரார்த்தனைக்காரங்க செஞ்சு வைக்கிறாங்க. சிலவங்க வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வெளிநாட்டிலேருந்தும் வந்து
என்ன பிரார்த்தனை?
அவங்களுக்கு பல ஐயா கர்மா வினையை தீர்க்கிறது. அவங்களுக்கு பல கர்மா இருக்குல்ல, அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்காக சிவபெருமான ஒரு சிலை செஞ்சு வச்சா அவங்க கர்மா தீரும்.
அது ஒரு ஐதீகமா?
அதனால் அது ஐதீகம்.
அப்படி ஒரு பழக்கம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் ஐயா.
உண்மையா? அது எப்படி? இப்போ எனக்கு ஒரு கர்மா இருக்கு.
ஐயா நம்ம முன்னோர்களும் நம்ம இப்போ வந்து நம்மளுடைய கர்மா வந்து பல கஷ்டங்கள் வரும், விடுதலை நோய் நொடி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சிவபெருமானை வாங்கி வச்சு நம்ம பாலாபிஷேகம் பண்ணுவோம் டெய்லி. அப்போ பாலாபிஷேகம் பண்ண பண்ண அந்த அவருடைய கர்மா வந்து நீங்கி அவங்க குணமாகி நல்லா ஆகுறாங்க ஐயா.
ஓ குறையும்.
ஒரு சிலவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, அவங்க ஒரு சிவலிங்கம் வச்சு வழிபட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும்.
இப்படி ஒரு வழிமுறை இருக்கு அப்ப.
ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஆஹா,
திருமணம் ஆகாத நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கும் அது மாதிரி வழிமுறை இருக்கு ஐயா. அதனால் நிறைய பேர் ஆமாம் கர்ம வினை தீரும் மெயினாக வாங்கி வச்சு அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஆமாம் தெய்வங்க கர்ம தீரும்.
அதான் கர்ம வினை தீரும். தீர்க்குனா சிவலிங்கத்தை வாங்கி வச்சு இங்க வச்சு வணங்கினா நீங்க அபிஷேகம் டெய்லி பண்ணுவீங்க. அதனால அவங்க கர்ம வினைகள் குறைய ஆரம்பிச்சு அவங்க பிரச்சனைகள் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும்.
ஆமாம் குறையும். ஆமாம் நல்வாழ்வு கிடைக்குங்க. நன்றியா, சந்தோஷம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப நன்றி.
சிவாய் நம.
சிவாய் நம சிவாய். உங்க பேரு தெரியும்?
என் பேர் சிங்காரவேலு. நான் எக்ஸர்வீஸ்மேனு. இமயமலையில் வந்து நான் வந்து தவம் இருப்பேன் அடிக்கடி. டியூட்டி போவேன், மீதி நாள் தவம் இருப்பேன். ஒரு தடவை பாகிஸ்தானுக்காரன் என் மேலே குண்டை போட்டான். அந்த குண்டு வந்து 3 செகண்டில் வெடிக்க வேண்டியது, அது வெடிக்கவே இல்லை. ஏன் வெடிக்கலைன்னு கேட்டேன்னா, நான் வந்து சிவபெருமானை வணங்கிட்டு விளக்கு ஏற்றிட்டு தான் நான் டியூட்டிக்கே போவேன். அதனால எனக்கு சிவபெருமான ஒரு பற்று.
அங்க காத்தனால உயிர் காத்த சிவபெருமானை நீங்க ஊருக்கு வந்தும் அவரை வழிபட்டு எல்லாத்துக்கும் அதனுடைய பலனையும் அதனுடைய இதையும் அந்த பக்தியுடைய இதை சொல்லுங்க.
அது உயிருக்காக சிவபெருமானை கடைசி வரைக்கும் நம்ம வந்து வழிபடணும். அதான் வழிபட்டு ஆமாம் எல்லாருக்குமே அது அனுபவம் கிடைக்கணும். அதனால தான். ஆமாம் ஐயா, நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.